அன்பு கண்மணி ஜோடியா இருக்கலாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பு கண்மணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, கண்மணி நாளைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம், எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கோ, நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியே சுற்ற போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி எங்கே போகிறோங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது உனக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட அன்பு சொல்கிறாங்க. உடனே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டே கண்மணியும் தூங்கிடுறாங்க. இங்கே அன்புவும் அங்கே நாளைக்கு கண்டிப்பாக நம்ம லவ்வை வந்து கண்மணி கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிக்கிட்டே அன்புவும் தூங்கிடுறாங்க. கண்மணி இன்னைக்கு அன்போட பர்த்டே ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. கண்மணி அன்புவை எழுப்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. சொன்னதும் அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பிறந்தநாள் முதல்ல நீ தான் விஷ் பண்ணியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. அன்புக்காக கண்மணி ஸ்பெஷலாக கேக்கெல்லாம் ரெடி பண்ணி அன்புவை வெட்ட சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் அன்பு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நாங்கள் வெளியில் போகிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க அன்புவை. இந்த நேரத்தில் வெண்ணிலா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிட்டு இருக்காங்க. அன்புவும் கண்மணியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கண்மணியும் அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடுறாங்க. கண்மணிக்கு அன்பு ஒரு ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்காங்க. அதை கண்மணி கிட்ட கொடுக்குறாங்க. உடனே என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. இது உனக்காக நான் வாங்கி வச்ச ட்ரெஸ், இதை போட்டுக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கண்மணியும் அதை போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா, போட்டை எடுத்துட்டு நம்ம ரெண்டு பேர் மட்டும் நடு கடலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போட்டை ஓட்டிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. அது மோட்டர் போட்டு தான், நம்ம பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் அந்த போட்டில் நடுக்கடலுக்கு போயிடுறாங்க. போயிட்டு அங்கே அன்பும் கண்மணியும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பயங்கரமாக காற்றடிக்குது. காற்றடிச்சிட்டு மழையும் பெய்யுது. அன்பும் கண்மணியும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணான்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் கண்மணி நல்லா பிடிச்சிக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை பிடிச்சிக்கிற சொல்கிறாங்க. காற்று அடிக்கிறதுனால கண்மணி பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே விழுந்துடுறாங்க. உடனேவும் அன்பும் கண்மணி கண்மணின்னு சொல்லிட்டு கண்மணியை மேலே தூக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அன்புவால் முடியவே இல்லை. கண்மணி போட்டை பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அன்பு கண்மணி காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு அன்புவும் கீழே குதிச்சு கண்மணியை தேட போகிறாங்க. கண்மணியை தேடுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.